Green toch real estate அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு புஞ்சை நிலம். அப்படியே பாருங்கள், எல்லாமே உ- உழுது வச்சுருக்கிறாங்க பாருங்கள். நடுவு காண்டி பக்கத்தில் பக்கத்து வயலில் நடுவு நட்டுருக்குறாங்க. சர்வீஸ் கிணறோடு இருக்குங்க சார். அப்படியே பாருங்கள். ஒரு சென்டின் விலை பதினாலாயிரம். இது இறுதி விலையாகும், விலை குறைக்க மாட்டாங்க. அப்படியே பாருங்கள், சர்வீஸ் கிணறு, புஞ்ச லேண்டு, நல்ல ரெட் சாயில் பூமி. பக்கத்தில் வீடும் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். வீடு விற்பனை இல்லை, பக்கத்து இடத்துக்காரதுங்க. அப்படியே பாருங்கள், எல்லாமே பைப் லைனுங்க. அந்த தென்னை மரம்லாம் வருது சார். தென்னை மரம், மாமரம் எல்லாமே வருது. அப்படியே பாருங்கள். நெல் பயிர் எல்லாமே நம்மளுது தான் சார். அந்த பெரிய நெல் பயிர் எல்லாமே நம்மளுது தான்.